அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற காணொலி ஒரு சமூக விழிப்புணர்வு காணொலி. அதாவது சமூக வலைதளங்களில் சமூக விரோதிகள். என்னங்க சமூக விரோதி வந்து மேக்சிமம் வந்து ஃபீல்டு தானே இருப்பாங்க. இப்ப என்ன புதுசா வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்துல வந்து சமூக விரோதிகள் வராங்க, அந்த அளவுக்கு வந்து அவங்க இம்ப்ரூவ் ஆயிட்டாங்களா அப்படின்னு நிறைய கேள்விகள் வரும். என்ன விஷயம்னா, ஒரு சமூக விரோதின்றது யாரு? ஒரு இரண்டு சமூகங்களோ இல்ல சமூகங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கலவரத்தை தூண்டுறது, ஒரு மக்களை வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே பதட்டமாவே வச்சிருக்கிறது, மக்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வந்து மனப்பிணக்கத்தை வந்து ஏற்படுத்துறது, அந்தந்த சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து இழிவுபடுத்துறது, தான் சார்ந்த சமுதாயத்தை வந்து பாத்தீங்கன்னா இழிவுபடுத்துறதுக்காக வேற ஒரு பேர்ல வேற சமுதாயத்தினோட பேர்ல வந்து ஐடியை கிரியேட் பண்ணி அந்த ஐடி மூலமா வந்து இவங்களை வந்து இது பண்றது, இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வந்து போய்கொண்டுதான் இருக்குது. சில பேர் வந்து நேரடியாவே தன்னோட பேரையும் தன்னுடைய புகைப்படத்தையும் போட்டே அதை பண்றாங்க. ஆமா நான் தான் பண்றேன், நான் தான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ச்சியா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட பி டீம் தான், வேற யாரும் கிடையாது. நாம் தமிழர் கட்சியோட பி டீம் எல்லா வேலையும் பண்ணுது. இந்த தென் தமிழகத்துல இந்த மக்கள் வந்து ஒற்றுமையா இருக்கக்கூடாது. தேவர் சமுதாயமும் சரி, நாடார் சமுதாயமும் சரி, தேவேந்திர வேளாளர் சமுதாயமும் சரி, வேளாளர் சமுதாயமும் சரி, எந்த சமுதாயமுமே பத்தாவதுக்கு புதுசா ஒருத்தர் ஆட் பண்ணிருக்காங்க, கோனார் சமுதாயமும் சரி, இந்த சமுதாயங்கள்லாம் வந்து ஒற்றுமையாவே இருக்கக்கூடாது, இவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டே கிடக்கணும், அப்பதான் வந்து கொலம்பிய குட்டையில் நாம வந்து அரசியல் பண்ணலாம்னு சொல்லி இந்த வேலையை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியின் பி டீமான பூமிநாதனு, முத்துரமேஷ் நாடாரு, செந்தில், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து கல்யாண சுந்தரம், அப்புறம் ரகுபதி பாண்டியனு உள்ளிட்ட இந்த மாதிரி ஒட்டுமொத்த கேங்கும் இறங்கி இந்த வேலையை செய்யுது. இவங்க எல்லாம் யாரும் பார்த்தா இதுல ரகுபதி மட்டும் வந்து பாத்தீங்கன்னா புதிய தமிழன் கட்சியில இன்னைக்கும் கட்சியில வந்து உறுப்பினர் இருக்காப்புல இருந்தாலும் மத்த எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட பி டீமாவே இருக்காங்க. பத்தாவதுக்கு சாட்டை வேற வந்து பாத்தீங்கன்னா அந்த சாக்கடை முருகன் அப்பப்பக்கு அவர் ஒரு வீடியோ வந்து தூக்கி போடுவாப்புல, முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்து ஒரு வீடியோ வந்து தூக்கி போடுவாப்புல. சோ இதுதான் வந்து இன்னைக்கு நம்ம தென் தமிழகத்துல சமூக வலைதளங்களோட நிலைமை. ஒரு கொலை நடந்தா போதும், அடுத்த 10 நிமிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து கொலை பண்ண எந்த ஒரு நாங்க நிறைய அப்ப அவன் தான் இருப்பான், இல்லாததாலும் அவன் தான் இருப்பான்னு சொல்லி கிளப்பி வர்றது. கொலை நடந்தது எங்க? காளையர் கோயில்ல, அப்ப இந்த சமுதாயமா தான் இருக்கும், போட அவன் பேரை போட்டு விடு. நேரடியாகவே பூமிநாதன் மாதிரி ஆட்கள்லாம் வந்து நேரடியாவே மறவர் தான் வந்து கொலை பண்ணாங்கன்னு சொல்லி வந்து ஒரு பதிவை போட்டு கடைசியில வந்து கொலை செய்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேற சமுதாயம் தெரிஞ்சவங்க அந்த பதிவை நீக்காம வச்சிருக்காப்புல இருந்தாலும் இன்னும் இந்த சமூக விரோதியை வந்து ஏன் வெளியே வந்து பொதுமக்கள் நடமாடுற இடத்துல வந்து நடமாட வர்றாங்கன்னு சொல்லி வந்து காவல்துறை தெரியல.
இவங்கெல்லாம் இம்மீடியட்டா வந்து அரெஸ்ட் பண்ண வேண்டியவங்க. இவங்க போற பதிவெல்லாம் வந்து காவல்துறை வாட்ச் பண்ணுதா, இல்ல உளவுத்துறை வந்து உண்மையிலேயே வாட்ச் பண்ணுதா, இல்ல தூங்குதா அப்படின்றதே தெரியல. ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை வந்து பாத்தீங்கன்னா, அரசாங்கத்துக்கு எதிராக விடுங்க, மக்களுக்குள்ள வந்து கலவரத்தை தூண்டும் விதமாக ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா, ஒரு கலவரம் நடந்துச்சுன்னா வந்து அது யாரை பாதிக்கும்? அரசாங்கத்தை பாதிக்கும். அரசாங்கத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்களை வந்து பார்த்து சொல்றக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் தான் உளவுத்துறை டிபார்ட்மெண்ட். அந்த உளவுத்துறை தூங்குதான்னு தோணுது. ஏன்னா அவ்வளவு வன்மம் நிறைந்த பேச்செல்லாம் பூமிநாதனோட பேச்சும் பூமிநாதனோட நடத்தைகளும் அப்படியே இருக்கு. இந்த பூமிநாதன் வந்து கை கோக்கக்கூடிய ஆள் யாருன்னா வந்து செந்தில், கல்யாண சுந்தரம், முத்துரமேச நாடாரு, இவங்க கூட சேர்ந்துக்கிறாங்க. இந்த முத்துரமேச நாடார் என்ன, அந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமூக வலைதளத்துல இன்னும் நேற்று கிடையாது, 2019-18 காலத்துல இருந்தே முக்குலத்தோரை பத்தி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அவதூறு கருத்துக்களை பரப்புற வேலையை மட்டும் செய்யற வேலையை தான் முத்துரமேச நாடார். இந்த ஆள் வந்து யாரோட வந்து பி டீம்னா வந்து நம்ம நாம் தமிழ் கட்சி சீமானோட சொந்த சாதி பாசத்துல வந்து வளர்க்கப்பட்ட ஒரு ஆளு. நம்ம இந்த பாத்திருப்பீங்க, கல்லிறக்கும் போராட்டத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா இவரும் நடத்திருக்காப்புல. கல்லிறக்கும் போராட்டத்துக்கும் முத்துரமேச நாடாருக்கும் என்ன சம்பந்தம்? அப்ப சீமான் வந்து பார்த்தா சனாதன தர்மத்தை உள்ள கொண்டு வரான்றது சொல்றதுல வந்து பார்த்தா எந்த தப்பும் கிடையாது. ஆடு மேய்க்கும் போராட்டத்துக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆயர்ல எல்லாரும் வாங்க, யாதவர்லாம் வாங்க, கோனார்லாம் வாங்கன்னு சொன்னாங்க. ஏன் கோனார் வந்து ஆடுதான் மேய்க்கணுமா, மாடுதான் மேய்க்கணுமா, ஐபிஎஸ் ஆகக்கூடாதா, ஐஏஎஸ் ஆகக்கூடாதா? எப்படிப்பட்ட வன்மமான ஒரு சூழ்நிலையை வந்து கொண்டு போக பாருங்க. இது எல்லாமே வந்து ஒவ்வொரு ஜாதிலையும் ஒவ்வொரு ஆளை உருவாக்கி விட்டு அவங்கள வச்சு யாரை திட்ட வர்றது? தேவர் சமூகத்தை போய் திட்டு, போய் கடிச்சிட்டு வா போ, தட்டி வர்றது போய் கடிச்சிட்டு வா. அப்ப யாரு இவங்கெல்லாம் வந்து கடிக்காம இருந்தாங்கன்னா வந்து சாட்டை விட்டு நீ போய் கடிப்போ. இந்த சமுதாயத்தை சேர்ந்த பொது அரசியல்வாதிகளை வந்து பொது அரசியல் பண்ண விடாம அவங்க ஒரு சாதிய வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து நிப்பாட்டுறது. டிடிவி தினகரன் வந்து பார்த்தா தேவர் சமுதாயத்தை ரெப்ரசன்டேட்டிவா, ஓபிஎஸ் வந்து தேவர் சமுதாயத்தை ரெப்ரசன்டேட்டிவா, சசிகலா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணிருக்காங்க, மன்னார்குடி குடும்பம் என்ன செஞ்சிருக்கு, அவங்க வந்து பாத்தீங்கன்னா பொது அரசியல் இருக்கவங்க. அவங்க வந்து தேவர் சமுதாயம் வந்து பார்த்தா எங்களுக்கு வாக்கு போடுன்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல ஓபிஎஸ்ஓ, இல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப டிஎம்கேல வந்திருக்காப்புல ஐயா காதர் பாஷா முத்துராமலிங்கம் அவரோ, இல்ல தங்கம் தென்னரசோ, நாங்களாம் தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, எங்களை அவங்க மட்டும் ஓட்டு போடுன்னு சொல்லியிருக்காங்களா? இவங்கெல்லாம் கிளப்பி வருது, அவங்க காலை பிடிச்சி இழுக்கிறது கீழே. இந்த வேலை தொடர்ச்சி செய்யறாங்க. இதுக்கேத்த மாதிரி வந்து இந்த ஹரிநாடார் பிரச்சனை இல்ல, இந்த காமராஜருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனையை பயன்படுத்தி கொண்டு இந்த இன்னொரு சமுதாயம் என்ன பண்ணுதுன்னா நாடார் நாடார்னு சொல்லி வந்து ஏகப்பட்ட ஐடிகளை ஓபன் பண்ணி டெய்லி அன்னையில இருந்து இப்ப வரைக்கும் திட்டிக்கிட்டு இருக்கு. ஒரிஜினலா போட்டோ போட்டு நேரடியா வந்து பேசுறதுக்கு யாரும் கிடையாது. ஏன்னா உண்மையான ஆள் இருந்தா மட்டும்தானே பேசவே முடியும்.
இப்ப வரைக்கும் அந்த ஐடி பூரா வந்து அப்படியே ஆக்டிவா இருந்துகிட்டு டெய்லி 4 பதிவு முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட போட்டோவை போட்டு வந்து பாத்தீங்கன்னா எடிட் பண்ணி வந்து கொச்சையா வந்து பாத்தீங்கன்னா பண்றது, சமுதாயத்தோட பேரை வந்து பாத்தீங்கன்னா வந்து கொச்சைப்படுத்தி போடுறது, இந்த வேலை தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒருத்தர் அவர்லாம் வந்து என்னத்த சொல்றது, அந்தோணி பர்ணா வந்து ஒரு ஐடி, அந்த ஐடியில உண்மையிலே மனநோயாளியா இல்ல உண்மையிலேயே வந்து மனநோயாளி நடிக்கிறாளான்னு தெரியல. பூலித்தேவோட வாரிசுலாம் வந்து ஏன் வெள்ளையா இருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க. பூலித்தேவர் வாரிசுலாம் ஏன் வெள்ளையா இருக்காங்க, ஏன் வந்து சேதுபதி வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த நாகேந்திர சேதுபதி வந்து மன்னர் இருக்காருல்ல, அவர் ஏன் வந்து வெள்ளையா இருக்காரு, தமிழர்லாம் கருப்பா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாப்புல. போய் சீமான்ட்ட போய் கேளுப்பா, உன் சமுதாயத்துல ஒரு சீமான்ட்ட போய் கேளு, சீமான் ஏன் கருப்பா இல்லாம வெள்ளையா இருக்கான்னு சொல்லி போய் கேளு, போய் கேட்டு வா. ஏன் வந்து பாத்தீங்கன்னா வந்து நாடார்ல வந்து பாதி பேர் வெள்ளையா இருக்காங்கன்னு சொல்லி அங்க போய் கேட்டு வா. எவ்வளவு ஒரு கீழ்த்தனமானது பாருங்க. ஒரு ஒரு வெறும் வந்து பார்த்தா தோல் நிறத்தை வைத்துக் கொண்டு இவங்களாம் தமிழர் இல்லைன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே. எவ்வளவு பெரிய வன்மத்தின் உக்கரம் பாருங்க, உச்சத்துல கொண்டு போறாங்க பாருங்க. இதெல்லாம் வந்து நம் சமுதாய இளைஞர்கள் வந்து புரிஞ்சு நடந்துக்கணும். நமக்கு பின்னாடி வந்து இவ்வளவு பெரிய சதி வலைகள் வந்து பின்னப்படுது. போலி பிசிஆர்ல இருந்து இந்த மாதிரி வந்து தெருக்கு ஒருத்தனை வந்து ஒவ்வொரு ஜாதிலையும் வந்து வளர்த்து விட்டு நம்மளை திட்டுறதுக்காண்டியே ட்ரைனிங் கொடுத்து அவங்களை ஃபண்டிங் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ண போறோம்? தயவுசெய்து இந்த ரீல்ஸ் முகத்துல இருந்து வெளியே வாங்க. ஜென் கிட்ஸ் வந்து டோட்டலா வெளியே வாங்க, படிங்க. படிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா என்ன வேணா செய்யுங்க. நீங்க காலேஜ் வந்து நல்ல மார்க் எடுத்துட்டு சந்தோஷமா சினிமாவுக்கு போங்க, வெளியே போங்க, ஒரு 4 இடத்துக்கு ட்ரெக்கிங் போங்க. நம்மளோட சமுதாயத்துல வந்து ஏகப்பட்ட வரலாறு இருக்கு. அந்த கோட்டையெல்லாம் சிதிலம் அடைஞ்சிருக்கு, அதெல்லாம் போய் பாருங்க. இன்னைக்கு சங்கரபதி கோட்டைக்கு போங்க, நம்ம புதுக்கோட்டை வந்து காலேஜை போய் பாருங்க, அந்த அரண்மனை மண்ணோட அரண்மனையை பாருங்க, கலெக்டர் ஆபீஸ் பாருங்க, எல்லாம் நம்ம கொடுத்தது. புதுக்கோட்டையில் இன்னைக்கு அரசாங்கம் இயங்குற அனைத்து கட்டிடமே வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம மன்னர் கொடுத்தது. அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க, அந்த கட்டிடக்கலையை பாருங்க, எப்படி அரசாட்சி படுத்தாங்கன்னு சொல்லி பாருங்க. நீங்க ட்ரெக்கிங் போனா இந்த மாதிரி ஊருக்கே போங்க. பூலித்தேவரோட வந்து கோட்டை வந்து சிதிலமஞ்ச கோட்டையில ஏகப்பட்ட கோட்டைகள் இருக்கு, அதை போய் பாருங்க. அந்த வரலாறு எடுத்து படிச்சு பாருங்க. மேதகு வந்து பாத்தீங்கன்னா பூலித்தேவர் நாடகநாம அவர் வந்து பார்க்காம இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா பாப்பாரு. அந்த அளவுக்கு வந்து அவர் பிடித்த நாடகம், பிடித்த மன்னர்னே சொல்லியிருக்காப்புல. அவருக்கே பிடிச்சப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்படி யோசிச்சு பாருங்க. நம்மள எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா பூலித்தேவரை பத்தி நம்ம படிச்சிருப்போம், நத்தங்கரவாய் தாக்குறதை பத்தி எத்தனை பேர் படிச்சிருப்போம், வெள்ளூர் நாட்டு படுகொலை பத்தி எத்தனை பேர் படிச்சிருப்போம், புதுக்கோட்டை தொண்டைமான் ஒரே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து இது பிரெஞ்சு படையவும் பிரிட்டிஷ் படையவும் சேதுபதிகள் படையையும் எப்படி எதிர்த்து நின்றாருன்றது எப்படி படிச்சிருப்போம். நம்ம மலைக்கோட்டையை பாதுகாத்த வந்து பாத்தீங்கன்னா மேற்கொண்டான் ஆயியார்னு சொல்ற முதல் பெண்மணி, அவங்கள பத்தி எத்தனை பேர் படிச்சிருப்போம், மேற்கொண்டானை பத்தி எத்தனை பேர் படிச்சிருப்போம், விஜயபன் சுல்தானை வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து நின்ற கள்ளர்களை பத்தி எப்படி படிச்சிருப்போம், மருதுபாண்டியர்கள் வீரத்தை பத்தி எத்தனை பேர் படிச்சிருப்போம். எதுவுமே படிக்காம நம்ம விட்டுட்டு போனோம்னா நாளைக்கு மருது பாண்டியர் வேற ஜாதின்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா அவர் முதலியார் ஜாதின்னு சொல்லி ஃபைட் பண்ணிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். ஒரு கண்ணுக்கு முன்னாடி ஒரு வரலாறு திருடப்படுது. இன்னைக்கு பாண்டியன் ஒரு வரலாறு வந்து முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஜெராக்ஸ் கொண்டு போய் எப்படியோ கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது அது சோழர் வராரு அதே மாதிரிதான். நீங்க யோசிக்க யோசிக்க, நீங்க படிக்காம விட விட, நீங்க கைவிட்டது பூரா வந்து பாத்தீங்கன்னா அது வேற ஒரு ஆயுதமா நமக்கே திருப்பி கொண்டு வராங்க. தயவு செய்து நம் சமுதாய இளைஞர்கள் இதெல்லாம் வந்து புரிந்து கொண்டு நடந்துக்க வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். சமூக விரோதிகளிடம் பதில் சொல்லாதீர்கள். அந்த ஐடிக்கு பதில் சொல்லாதீங்க. அவங்கள புறக்கணிச்சிருங்க. மௌனம் காத்துட்டு கடந்து செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.